அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி இரண்டு புள்ளி ஏழில் ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பு எழுநூற்றி அறுபத்தி எட்டு மற்றும் பொது விகிதம் இரண்டு எனில் அதன் பத்தாவது உறுப்பை காண்க. என்ன கொடுத்துருக்காங்க? எட்டாவது உறுப்பு. அப்போ டி எட்டு ஈக்குவல் டு எழுநூற்றி அறுபத்தி எட்டு கொடுத்துட்டாங்க. இதனுடைய பொது விகிதம், பொது விகிதம்னா என்னது? ஆர். ஆர் வந்து இரண்டு கொடுத்துட்டாங்க. அப்போனா டி பத்தாவது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு பெருக்கு தொடர் வரிசைக்கான பொது வடிவம் தெரியும். அப்போ T N equal to A R power n minus one. So அதுதான் இப்போ இங்கே டி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. என்னுக்கு பதில் எட்டு சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறேன். ஏ தெரியாது, ஆர் வந்து என்னது நமக்கு தெரியுமா? கொடுத்துருக்காங்க. ஆர் வந்து என்னது? இரண்டு. இரண்டின் இரண்டின் அடுக்கு எட்டில் ஒன்று போயிடுச்சுன்னா ஏழு. ஓகேங்களா? அப்போ ஏ இன்ட்டு இரண்டின் அடுக்கு ஏழு. இப்போ டி எட்டாவது உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்க? எழுநூற்றி அறுபத்தி எட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம எதை கண்டுபிடிக்க போகிறோம்? ஏவை. அப்போ ஏவை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இரண்டின் அடுக்கு ஏழை ஆப்போசிட் சைடு கொண்டுட்டு வர போகிறோம். அப்போ எப்படி எழுதலாம்? இங்கே பெருக்கலாக இருக்குது, அடுத்த பக்கம் வந்தால் என்னவாயிடும்? வகுத்தலாக மாறிடும். அப்போ ரெண்டின் அடுக்கு ரெண்டின் அடுக்கு ரெண்டின் அடுக்கு ஏழு தடவை எழுதிக்கோங்க. எழுதியாச்சிங்களா? இப்போ நம்ம டிவைட் பண்ணலாமா? இப்படி சைடில் அடிச்சுக்கலாம். எழுநூற்றி அறுபத்தி எட்டு ஓ ரெண்டு ரெண்டு மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, மீதி ஒன்று ஆறு, எட்டு ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ஈ ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு ஒம்பது ரெண்டு பதினெட்டு மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, ஓ ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ ஏவுடைய மதிப்பு என்னது? அடித்தா ஆறு வருது. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ஏ வந்து ஆறுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? டி பத்து, பத்தாவது உறுப்பு. அப்போ டி பத்து ஈக்குவல் டு ஏ. ஏ வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆறு.
அடுத்தது ஆர் பொது விகிதம் என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? இரண்டு. இரண்டின் அடுக்கு பவர் வந்து என்னதுங்க? ஒன்பது. ஏன்னா என் மைனஸ் ஒன், பத்தில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்பது. எழுதியாச்சுங்களா? இப்போ ரெண்டை ஒம்பது தடவை பெருக்கணும். ஓகேங்களா? அப்போ பெருக்குனா என்ன வரும்? ரெண்டின் அடுக்கு ரெண்டின் அடுக்கு ரெண்டின் அடுக்கு ரெண்டு, ஈரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. ஓகேங்களா? பதினாறு பதினாறு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இப்போ எட்டு தடவை பெருக்கிட்டோம். அடுத்து ரெண்டு தடவை பெருக்குனா ஐநூற்றி பன்னெண்டு. இப்போ ஆறோட ஐநூற்றி பன்னெண்டை பெருக்குனா என்ன வருது? மூணாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இதுதான் பத்தாவது உறுப்பு. ஓகேங்களா? இதுதான் பத்தாவது உறுப்பு. உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.